கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று பேதுரு நான்கு ஏழு. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். துவக்கம் ஒன்று இருந்தால் அதற்கு முடிவு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. நாம் முடிவை நோக்கி ஓட வேண்டும். நம்மை சூழ்ந்து இருக்கிற சாட்சிகளை நோக்கி பார்த்து கொண்டு பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட வேண்டும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நாம் மட்டும் அனுபவிக்கவில்லை. மேகம் போன்ற திரளான பேர் கஷ்டங்களை அனுபவித்து சாட்சிகளாக வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். ஆகையால் நிச்சயமாகவே முடிவு உண்டு. முடிவு எப்பொழுது வரும் என்று நாம் எதிர்பார்த்திருக்கலாம். பிரசங்கி மூன்று ஒன்றில் வாசிக்கிறோம், ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. நமக்கு வரும் பிரச்சனைகளுக்கு முடிவுண்டு. நாம் பொறுமையை இழக்காமல் இயேசுவை நோக்கி ஓட வேண்டும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணும்போது முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்பதில் வாசிக்கிறோம், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். நாம் நம்முடைய நம்பிக்கையை தேவன் மேல் வைக்கும்போது எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாயிற்று. நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதில் ஜாக்கிரதையாயிருப்போம். வாக்கு பண்ணின கர்த்தர் வாடாத ஜீவ கிரீடத்தை நமக்கு தருவார். நித்திய காலம் அவரோடு வாழும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆம் பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.